puliyarai valikattum maligai karuppasamiக்கு, தெய்வம் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai karuppasami, valikattum maligai karuppasami, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், சித்தர் சுவாமிகளுக்கு, பாண்டி சித்தருக்கு, புளியரை valikattum maligai karuppasami, பாண்டி சித்தருக்கு, புளியரை valikattum maligai karuppasami.
மாளிகைப்பாறை கருப்பசாமி, ஆய் மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, ஞானத்தின் திருவடிகளாகிய பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி நன்றி. கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேனும் சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடப்பா. ஆமா, மலேசியா தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையை பத்தி ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாரப்பா? மகன், மகனுடைய மன ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது. மருமகளை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வரலாம். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு. உங்க வீட்டு எல்லையில நம்முடைய பழங்கால தெய்வத்துல முனீஸ்வரன் ஒரு சாமி அந்த எல்லையில இருக்காராம். இருக்காரா? ஆமா. அதுல இருந்து வடபால் சென்று விட்டால் வெற்றிவேல் எடுக்கின்ற முருகப்பெருமானுடைய காட்சி அங்க இருக்கு. உன் வீட்டுக்கு கீழ்த்தசையில சென்று பார்த்தால் வேறு மதத்தினுடைய ஒரு சர்ச்சு ஒண்ணு பள்ளி கொள்ளுதல் இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா, வரலாம். இப்போ ஆறாண்டு காலங்களாக உன்னுடைய வீட்டுக்குள்ள வந்து மனவேதனை, ஒற்றுமை குறைவுகள் நடக்கு. இந்த ஒற்றுமை குறைவுக்கு காரணம் மருமகளுடைய மனநிலைகள் பக்குவப்படலை. அப்படி பக்குவப்படாத காரணத்தினால் உன் மீது இருக்கின்ற மரியாதைகள் வீணடிக்கப்படுகிறது. இதுல இப்ப உழைத்த முதல்கள்லாம் வேஸ்ட் ஆகி நிறைய கடன்களும் துன்பமும் நீ பட்டிருக்க. அதனால இந்த குடும்பத்தோட போய் நம்ம ஒன்னா வாழ்றது சரியாகுமா அல்லது எப்படி இதுல சிலாக்கியப்படும், இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு தான் என்ன பார்க்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா.
அதே மாதிரி இனி ஒரு பிள்ளையனுடைய இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் குறைவு இருக்கு. அந்த வாழ்க்கையில பங்கம் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தரணும். ஒரு வீடு சம்பந்தமான பிரச்சனையும் இப்ப உங்களுக்கு நிலுவையில இருந்து குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவைகளெல்லாம் வெற்றியாக்கி உன்னை நிம்மதியா வாழ வச்சா போதும்ல. இந்த மருமகளை மனம் திருத்தி தாரேன். இந்தா மகனே, என்ன நினைச்சுக்கா, என்ன நினைச்சு கும்பிடும் போனா உன் குடும்பம் ஒற்றுமையா இருக்கும்டா, எந்த குறையும் வராது, கூட இருந்து காப்பாத்துறேன், நல்லா இருப்பான். கருப்பசாமி ஆமா அப்படியா, சரி ஓகே சரி பாக்குறேன். பொள்ளாச்சி கருப்பசாமி அப்படியா? கருப்பசாமி உங்களை நினைச்சு ஒரு பிசினஸ் நடத்தினேன், அதுல நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், மீண்டும் எனக்கு வெற்றியை தரணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, ஏற்கனவே நிறைய கடன்களும் மன உபாதையும் பெற்ற குடும்பம் தான். இதுல ஒரு பிள்ளைய பத்திய மன வருத்தமும் குழப்பமும் உள்ளத்துக்குள்ள இருக்கு, இருக்கா இல்லையா? அந்த வாழ்க்கையை சரியாக்கி உங்க மனசுக்கு பங்கம் இல்லாம ஆக்கி தந்துட்டா போதுங்களா? ஆமா. இப்போ இன்னும் ஒரு பிசினஸ் ஒண்ணு நீ பேசுறதுக்கு எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கியா, அதையும் வெற்றியாக்கி செம்மையா இருக்க வைக்க. வேற என்ன வேணும் மகனே?
பையனுக்கு குழந்தை
ஆம்பளை பையன் பிறந்தா என் பேர் வைப்பியா? கால் வந்துட்டு வா. வா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைக்கு பேர் குழந்தை ஜனனமாகுது. கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா.
கை கால் வலி.
ஆரோக்கியமாக்கி தரேன், தைரியமா இரு. இந்தாப்பா இந்தா ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வேலை நடக்குதா, போயிட்டோம். கருப்பசாமி ஆமா அப்படியா, சரி நல்லது. தஞ்சாவூர் தஞ்சாவூர் தொழில் சம்பந்தமா கடன் பட்டது யாரு? வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, மூணே முக்கால் ஆண்டுகளாக தன்னுடைய தொழிலில் மனவேதனையும் கஷ்டமும் இருக்கு. இப்போதைக்கு ஒரு கடன் வாங்கி ஒரு இடத்தை கூட மாட்டிக்கிற கூடிய நிலைமையில நீ இருக்கிறியா. அதுல தேவையில்லாத வார்த்தைகள் வந்து போலீஸுக்கு போயிடக்கூடாங்கிற ஒரு உள்பயம் அவன் உள்ளத்துல, அதுல இருந்து காப்பாத்தி மீட்டி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவான். அள்ளி கூடுறான்னு சொல்லியாச்சு, கொடுத்துருவோம், நம்ம பையன் நல்லா இருக்கட்டும். அந்த வேற என்னடா வேணும்?
எனக்கு தொழில் எப்படி செய்யணும்னு தெரியல. எனக்கு கடன் பட்டு ரொம்ப.
ஆமா, தை மாதத்துல இருந்து ஒரு தொழிலை நானே அமைச்சு தருவேன், வெளிநாட்டுக்கு போக வேண்டாம், அசத்து கூட வரேன், ஓடிப்போ. கருப்பசாமி ஆமா அப்படியா. திருச்சி இதய நோயை பற்றி பயப்படுவது யார்? ஏற்கனவே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு தள்ளாட்டம் ஏற்பட்டுச்சு, உண்மையா இல்லையாடா? அதுல தப்பிச்சு கொஞ்சம் வந்துட்டேன். அப்பொழுது என் தங்கை காளியும் நான் கருப்பசாமியும் தான் உன்னை காப்பாத்துனது, உண்மையா இல்லையா? இப்போ உன்னுடைய உடல்ல அடிக்கடி படபடப்பும் ஒரு சைடுல ஒரு சின்ன வலியும் அடிக்கடி தோன்றுது. இதுல எதுவும் ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்? தெய்வமே நீ காப்பாத்தணும் என்பது ஒன்று. இதற்கிடையில நீ நடத்துகிற தொழில இப்ப ஒன்றரை வருஷமா உனக்கு நஷ்டமும் வேதனையும் நடக்கு. ஒரு வீடு ஒண்ணு பேண முடியாம மனசுக்குள்ள குழம்பிக்கிட்டே இருக்கிற, உண்மையா இல்லையாடா? ஒரு பிள்ளையினுடைய கல்வியை பற்றி மனம் தள்ளாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும். இவைகள்லாம் சரியாக்கிதான் நோயே இருக்காது. என்னடா பிள்ளை நீ, கால் வந்துட்டு வா வாடா. இன்னொரு வரங்காக்கிய கேட்டுக்காடா.
கடன் எல்லாம் தீர்ந்து.
இந்தா பணம் தானடா வேணும் உலகத்துல, பணத்தை தவிர என்னடா வேணும் உங்களுக்கெல்லாம்? உண்மையா இல்லையா? அள்ளி தந்திருக்க மகனே, சந்தோஷமாரு, புண்ணியப்படு, நல்லாரு. ரெண்டு முன்னாடி வரான் பாத்துக்கடா, போடா போடா. கருப்பசாமி பேரா ஊரணி, எல்லாரும் சந்தோஷமாவே இருக்கணும், வருத்தமே படக்கூடாது.
கவருங்க.
பையனுடைய வாழ்க்கையில ஒரு அசிங்கம் நடந்துருச்சு, உண்மையா இல்லையா? அவனை செவிட்டுல அடிச்சு கொண்டு வந்து திருத்தி தானே கேட்க வந்திருக்க. அடிச்சிடட்டுமா? கால் வந்துட்டுவான். நாய் போல பின்னால வந்து உங்ககிட்ட சிக்கிக்கிடுவான். நல்லாரு ஓடு. கருப்பசாமி ஆமா அப்படியா, சரி ஓகே வேண்டுமா. தர்மபுரி போர்டு சரியா தெரிய மாட்டேங்க, அழிஞ்சிருக்கு.
பைய பைய பையவா பையா பையா கயர்ல அத்திரா தம்பி பையவா.
வேகமா வராதடா, மெல்லவா.
அங்க இங்க அங்க இங்க இங்க பாத்து நில்லுங்க, இங்க பாத்து.
யாரெல்லாம் வந்தீங்க?
பாப்பா, அண்ணா, தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
பாப்பாண்ணா தங்கச்சிக்கு என்ன கேட்கணும்?
தங்கச்சிக்கு மன வாழ்க்கை.
கல்யாணம் காலைல வந்துட்டுவாங்க.
நீங்க மத்த பேர் பின்னாடி நில்லுங்கண்ணே. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து விழுங்க, நீங்க பின்னால போங்க.
பக்கத்துல வா மகனே, ஏன் கலங்குகிறாய்?
சாமி கிட்ட உட்காந்துருங்க, முன்ன தள்ளி முன்னா வேணும் கொஞ்சம் முன்னால வாங்க தம்பி, நீங்க முன்ன தள்ளி உட்காருங்க.
உன் பேர் என்ன?
என் பேர் உண்ணாமலை. வரன் வர வரமெல்லாம் தள்ளி தான் போகுது.
கண்ணை மூடிக்காயே, உன்னை கொஞ்சம் பார்க்க வேண்டாமாண்ணா? நீ கொஞ்சம் அங்க தள்ளிடு, இன்னும் கொஞ்சம் அங்க தள்ளிடு. நீ கண்ணை முடிக்கா. சரி, காலைல வந்துட்டு வா.
உங்க வீட்டு பக்கத்துல நாக கோயில் தெரியுது, எங்க இருக்கு?
கிழக்கு மேற்கு பக்கமாக.
அங்க போய் கும்பிடுவியா நீ?
ஆ, கும்பிடுவோம்.
உன் உடம்புல அந்த நாகசக்தி இருக்கு, அதனால புருஷவசியம் குறைவு.
ம்.
மூன்றாண்டு காலங்களாக செய்கிற அத்தனை முகழ்ச்சியும் இதுவரை தடையாத்தான் இருந்துகிட்டு இருக்கும்.
ஆ.
இதுக்கடையில சொந்தத்துல ஒருவன் கட்டிக்கிறதமுன்னு சொல்லி நம்ம குடும்பத்துல பேச்சுவார்த்தையை போட்டாங்க, அவங்களும் செட் ஆகல. புரியுதா?
ஆ.
அசல்ல இப்ப மாப்பிள்ளை அமையுமா அமையாதாங்கிறதா உன்னுடைய கேள்வி. கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா போதும்ல?
ஆ.
மாசி சிவராத்திரிக்கு பிறகு உனக்கு கல்யாணம் நடக்கும். கால் வந்துட்டு வா. என்னடா
வீட்டு குழந்த இல்லை.
யாருக்கு?
எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லை. எனக்கும் எங்களுக்கும்
அதனால முதல்ல இவ வாழ்க்கைக்கு தான் உத்தரவு. அடுத்த வாரம் வரும்பொழுது உனக்கு குழந்தைக்கு உத்தரவு கொடுப்போம். இப்போ இவளை அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இவளுடைய ஜாதகம் எல்லாம் கொண்டு வந்துரு. இந்த பக்கத்துல வா. ஒன்று சிந்திக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உன் மனசு ஓடுது. ஒருநிலைப்பட்ட மனநிலைகள் உனக்கு இல்லை. என்னைய மட்டும் சிந்தனை பண்ணி பார்ப்போம். கண்ணை மூடிட்டு பண்ணுக்கா, தியானம் பண்ணிக்கா உள்ளதுக்குள்ள. இந்தா சோம்பல் இல்லாம வாழ்வாய், சுறுசுறுப்பாக இருப்பாய். போ, முடிச்சுத்தாரேன். கருப்பசாமி இந்தாடா மகனே, ஓடியா, நல்லா ஆக்கி தரேன். கிருஷ்ணகிரி என்ன வேலை? என்ன என்ன வேலை பார்க்க? பேக்கரி கடையில வேலை பார்க்கையா? கால் வந்துட்டு வா.
கிருஷ்ணகிரியா வராங்க நீங்க. கிருஷ்ணகிரியா
கிருஷ்ணகிரியா?
வராங்க, வராங்க, வராங்க. கொஞ்சம் வழி விடுங்க, வருதாளுக்கு வழி விடுங்க ஐயா. அதுதான் வழியில ஓரமா நின்னுங்கன்னு சொல்லிட்டு.
இன்னொரு தான் கால் வந்துட்டு வா, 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 இன்னொரு தான் கால் வந்துட்டு வா. யாரம்மா? அழைக்கிறேன் அழைக்கிறேன் சொல்லு மக்களே. கால் வந்துட்டு வா. அப்படியா? இவனை ஓடாதா? அது ஓடுமா? முடியாது. ஒரு கேள்வி கேட்டுக்காடா, என்னடா வேணும் உனக்கு?
உடல் பிரச்சனை, முதுகு தண்டில் பிரச்சனை இருக்குது. அதை சுகப்படுத்தணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஆப்ரேஷன் பண்ணணும்.
கண்ணை முடிக்காடா. நல்ல நல்ல கண்ணை மூடு. இந்த காலை தூக்கிக்கா. உன் கையை ரெண்டு என்கிட்ட கொடு. காலில் வந்துட்டு வா. சவ்வு பக்கத்துல வீங்கி கொஞ்சம் நீர் கட்டி இருக்கு, உண்மையா? வா,
பெங்களூர் வந்து
சரியாக்கிடுவோண்டா. ஓடியா. இந்தா ஆயுர்வேதிக்கால உனக்கு குணமாயிரும். நல்லா இரு, குணமாக்கி தர, ஆபத்து வராது. ஆபரேஷன் வேண்டாம், ஓடிப்போ,
எங்கள் பக்கம் போகணும். ஆயுர்வேதிக் ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல்
விசாரிச்சுக்கோ. கருப்பசாமி ஆமா, பெங்களூர். போகும் இடம் வெகு தூரமில்லை, நீ வாராய். உட்கார்.
அந்த வாழ்க்கை வேணுமா வேற வாழ்க்கை வேணுமா?
வேறு வாழ்க்கை வேறு வாழ்க்கை.
ஏன் அப்படி சொல்றோம்னு கேட்டா, உன்னுடைய உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய அளவுக்கு வீட்டுக்குள்ள சில குழப்பம் நடந்துருச்சு, உண்மையா இல்லையா? அதனால இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு செட் ஆகாதுன்னு முடிவு. அதனால வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உனக்கு புனிதமான வாழ்க்கை அமையும். நீ யாரையும் நம்பி பின்னால போனா உனக்கு துரோகம் பண்ணிடுவாங்க. அதனால நானே உனக்கு ஒரு வரனை எடுத்து தந்துடுறேன், கல்யாணத்தை முடிச்சு வச்சுக்கோ. கால் வந்துட்டு வா. வரலாம். மனம் குழம்பி இருக்க மனதை ஒருமைப்படுத்திக்கொள், பிறகு பார்த்துக்கோ, வெற்றி உண்டு, ஓடு. அதே பெங்களூர் எல்லை அமெரிக்காவுக்கு போறேனே, போனா எனக்கு எல்லாம் வெற்றி கிடைக்குமா? நீ அமெரிக்கா போறியா? கேட்கிறேன், பிறகு கேட்கிறேன். கால் வந்துட்டாப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை கால் வந்துட்டு வா. கருப்பசாமி உங்கள்கிட்ட நான் உத்தரவு பலமுறை கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆஞ்சநேயரே எனக்கு எப்படியாவது பயணத்துக்கு வழியை வகுத்து தாங்கன்னு சொல்லி ஆஞ்சநேயர்கிட்ட ரொம்ப நீ கண்ணீர் ஒடிச்சு கேட்டேன்ல. அவர் எனக்கு சொல்லுவார், இப்போ அருமையா சொல்றாரு, நான் சீதையும் ராமனையும் சேர்த்து வச்சேன், அத மாதிரி என் பிள்ளையுடைய மகா கூட இவன் போய் இருக்கணும், அதுக்காக இவனுக்கு இந்த வேலையில ஒரு மாற்றத்தை கொடுத்து இப்ப அங்க சேர்த்திருக்கேன். அங்க ரெண்டு கம்பெனி இவனுக்கு வேலை காத்திருக்கு, அதுல உனக்கு உத்தியோகத்தை தாரேன், இதே கம்பெனிக்காரங்க உன்னை தாங்கி தாங்கி அங்கே இருந்து வேலை செய்யணும்னு சொல்லுவான். கால் வந்துட்டு வா. ஏலே அபி, இது யாருடா?
யாரு?
யாரு
சொல்லு.
யாருடா?
ஆமா சொல்லு.
அவன் ஆம்பளை பைய. உனக்கு ஆம்பளை பைய பிறப்பான்டா, நல்லா இரு. கருப்பசாமி
இது இப்போ இருக்கிற வேலையில இப்போ ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அவரே போடுவாங்களா இல்லை வேற ப்ராஜெக்டா?
கருப்பசாமி வேற ப்ராஜெக்ட் கொடுப்பான், அசத்து ஓடு. ஆமா அப்படியா? சென்னை மாநகர், சென்னை குழந்தையை பற்றி சென்னையில கேட்க வந்தவங்க யார் இருக்கா? உட்கார்ந்துக்கலாம். ஒண்ணு, உன்னுடைய ஆத்மாவை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எல்லா வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் உன் குடும்பத்துக்குள்ள இருக்கு. அதே மாதிரி திருவேற்காட்டில இருந்து தங்கை மாரியம்மையினுடைய கருணை உன் உள்ளத்துக்கு வருது. என்னடா இப்போ நீ பெத்த பிள்ளைகளுக்கு வாக்கு வன்மை இல்லை, பேசக்கூடிய ஆற்றல் வந்து குறைஞ்சிருக்கு. அந்த புலன் சக்தியை தெளிவுபடுத்தி தரணும் கருப்பசாமி, அதுக்கு எனக்கு வழிவகுத்து தரணும் என்பது உன் கேள்வி. காலம் சொல்லலாம்.
அந்த சக்தி கிடைக்குமான்னு பார்த்தேன். நிச்சயமாக பேசும் தன்மை கிடைக்கிறது. இன்னும் இரண்டு மாதங்கள் கால அவகாசத்துக்குள்ள பேசிடுவாங்க. ஏன்னா சக்தியா நடக்கும். இந்த கனியை கொண்டு சாப்பிட சொல்லு, வெற்றி அடைவாய். ஓடு கருப்பசாமி. அப்படியா? சென்னையில நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது யாருக்கு? என்ன வழக்கு இருக்கு? கால் வந்துட்டு வா. மெயின்டெனன்ஸா டைவர்ஸா? சேர்ந்து வாழ. கால் வந்துட்டு வா. உட்கார்றான். உனக்காக கூட வந்தது யாரு?
நாங்க அந்த அண்ணன், நாங்க சித்தி, நானு சித்தப்பா அண்ணன்.
அழவே கூடாது. உங்க அழுகையை தொடக்கிறதுக்கு நான் உட்கார்ந்துருக்கேன். நீங்க ஏன் முன்னால வந்து அழுதா என்ன அர்த்தம்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? உண்மையை சொல்லிடலாம்ல, யாரும் வருத்தப்பட மாட்டீங்கல்ல. ஏன்னா உண்மையை சொன்னாதான் வருத்தமே வரும் நாட்டுல. அதனால நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிடுவேனா, நீங்க வருத்தப்படக்கூடாதான். உன் புருஷ மனசு உன் பக்கம் திரும்பும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, உனக்கு இருக்கிறதா? திரும்பிடுவாங்க. நீ ஏன் அப்படி சொல்லுதுன்னா, வீட்டுல உள்ளவங்க பேசிதான் அவர் மனசை மாத்திருக்காங்களே தவிர அவர்கிட்ட எந்த களங்கமும் கிடையாதுன்னு நீ நம்புகிற. உண்மையா? கால் வந்துட்டுவான். அவன் இவட்ட ரெட்ட வேஷம் போடுதான். வெறும் பரமாந்த பே உள்ள ஏமாந்து கிடக்குடா. உட்கார். இப்போ அந்த பேரை பிரிய விடாம கட்டின தாலிக்கு உரிமையோட வாழ வச்சா போதும்ல, எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம்ல. நீதிமன்றத்திலிருந்து நான் சொல்லும் போது வாபஸ் பண்ணிடு. அவன் உங்கள்ட்ட வந்து சரணாகதி ஆகுவான். என்ன உன் நகை ஒண்ணு பறிவு இருக்கு, அதையும் செட் பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. தமிழ்நாட்டை தவிர வேற மாநிலத்தில் அவனுக்கு தொடர்பு இருக்க,
அப்ப வழியில
தொழில் சம்பந்தமா போவான், தொழில் சம்பந்தமாக போவான். இந்தா ஜெயிச்சு தாரேன், சேர்த்து வைக்க நல்லா இரு. வேற என்னடா வேணும்? கண்ணை முடிக்கா. இந்தா கூட வாரம் என்ன நினைச்சு ஆரம்பிச்சுக்கா. இந்தா பணம்.
சார்
உங்க உங்க மரத்துல பணம் மட்டும் வாங்க முடியும் சாமி.
கால் வந்துட்டு வா. நீ
சார் எங்களுக்கு கல்யாணம் ஆகல.
ஒரு உத்தரவு தான் கிடைச்சிருக்கு. நீங்க இன்னொரு தரம் இன்னொரு தரம் கால் வந்துட்டு வர.
கூட்டிப்பா.
மொத்தம் நீ கொடுத்த இடத்துல, பணம் கொடுத்த இடத்துல ஒரு இடத்துக்கு ஆதாரமே இல்லை. பாக்கி உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. என்ன ரெக்கார்ட்ஸ் உள்ள ஒரு பைட்ட வாங்கி தரேன், இன்னொரு பையில போலீஸுக்கு போறோம்னு மிரட்டி வாங்கி தரேன். இந்த அப்படி பணம் கிடைச்சாச்சு, போட்டுப்போ. பக்கத்துல வா, வாடா.
சார்
அடுத்த வாரம் கல்யாணத்தை பத்தி பேசுவோம், வாங்க.
என் குழந்தைங்க வைக்கணும், எனக்கு வீடு அமைக்கணும், வீடு வா- இடம்.
அமைச்சு தரேன். தை மாசம் எல்லாம் நல்லா நடக்கு. கூட இருந்துக்கா, காப்பாத்திக்கா, வெற்றி இருந்துக்கா. இருந்து இவங்களை பார்த்து போச்சுங்க. கருப்பசாமி ஆமா அப்படியா? ஓசூர் யார் வந்திருக்கா? ஓசூர் என்னப்பா?
ஃபேமிலியில் சொத்து தகராறு.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. உங்களுடைய வீட்டுக்கு வடபால் சென்று இடதுபுறம் பார்த்தா ஒரு அம்மன் கோயில் இருக்கு. வாஸ்தவமா? இப்போதைக்கு ஒன்பது ஆண்டு காலங்களாக உன்னுடைய குடும்பத்தில் நிலம் வீடு சம்பந்தமான விஷயத்தில் உன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் உனக்கும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளில் வந்து எதிர்வாத வில்லங்க நடக்கை தவிர நீதிமன்றமோ காவல் நிலையமோ முடிவெடுத்தாலும் உங்களுக்கு விடை கிடைக்கல. அதனால இப்போ சம்பந்தப்பட்ட இரண்டு பேருடைய மனதை மாத்தியாச்சுன்னா இந்த சொத்து தகராறு உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அந்த மனதை பக்குவப்படுத்தி இருந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவான். கருப்பசாமி ஆமா, அந்த இரண்டு பேருடைய மனம் மாறும். ஒரே பேச்சுவார்த்தையில சொத்தை உனக்கு ஓகே பண்ணி தரேன். உன் பங்குல பங்கம் இல்லாமல் கிடைக்கும். பக்கத்துல வாப்பா, இந்தா பிள்ளைக்கு நல்வாழ்வு அமைச்சு தரேன், தள்ளாரு. ஓகே கருப்பசாமி ஆமா அப்படியா? ஓ அவ்வளவு தூரம் போகுது, என்ன விஷயம் கேட்டு பார்ப்போம். ஆந்திரா பாடர் யாருப்பா? ஆந்திரா பாடர் எந்த ஊருப்பா? திருப்பதி. என்ன வியாபாரம்?
நகைத்தொழில், கைத்தொழில்,
கண்ண முடிக்கா. நீ தொழில் நடத்தி கொண்டிருக்கின்ற இடத்தை பற்றி அடிக்கடி மனக்குழப்பமும் எண்ணமும் ஏற்படுது உனக்கு, உண்மையா? இப்போ ஈராண்டுகளுக்குள்ள உன்னுடைய இல்லற வாழ்க்கைக்குள்ள மன வருத்தமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த தொழில கொஞ்சம் பணங்கள்லாம் நஷ்டமாகி வேதனைப்பட்டிருக்கிறத மாத்தி எனக்கு தெளிவு கொடுக்கணும் என்பது ஒரு கேள்வி. குடியிருப்பதற்கு ஒரு தெளிந்த ஒரு இடத்தை எனக்கு ஒதுக்கி தரணும் என்பது ரெண்டாவது கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவா. உங்களுக்கு ஆந்திராவா? எவ்வளோ?
திருப்பதி பக்கத்துல பள்ளிப்பட்டு.
ஆ சரி. வேற என்னடா வேணும் உனக்கு?
கடன் பிரச்சனை.
இந்த கடனை தீர்த்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன், வெற்றி அடைஞ்சுக்கா. மூணு முறை என்ன பார்க்க வரணும்டா, ஜெயிச்சிருவ போ. காஞ்சிபுரத்து எல்லை, காஞ்சிபுரம் பட்டு ஜவுளி கடை வச்சிருக்க யாரு? கால் வந்துட்டு வரலாம்.
கழிந்த ஒரு ஒன்பது நாளைக்கு முன்னால நீயும் உன் மனைவி இரவுல கடையெல்லாம் அடைச்சிட்டு என்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம எல்லா கருப்பசாமியும் பார்த்துட்டோம். ஆனா புளியரை கருப்பசாமி நமக்கு தெளிவா சொல்லுச்சு. ஆனா ஒரு விஷயத்துக்கு மட்டும் இன்னொரு விடை நமக்கு கிடைக்க வேண்டி இருக்கு. நம்ம உள்ள புண்பட்டு உறவினர்களுக்குள்ள தலை நிமிர்ந்து நிக்க முடியாத ஒரு துன்பம் இருக்கு. அந்த ஒரு சிக்கலை நம்ம ஐயா தீர்த்து தந்துட்டாருன்னு சொன்னா இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்துக்கலாம்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களா? உண்மையா? கால் வந்துட்டு வா. அந்த கல்யாணம் முடித்த சம்பந்தக்காரருடைய உறவை உங்களுக்கு சமாதானப்படுத்தி தந்துட்டேன்.
சந்தோஷம் சார்.
ஆமா, ரெண்டாவது மகனுடைய மனதை திருத்தி உனக்கு கட்டுப்பட வச்சிருந்தேன். ஒரு பொம்பளையால இடைஞ்சல் இருக்கு, அந்த பேவழிய வெளியே தூக்கி எரிஞ்சிருந்தேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா என்ன நினைச்சுக்கா, உனக்கு கடன் எல்லாம் தீருது, ஒரு வீட்டை விற்க வேண்டியிருக்கு, அசராத, அடுத்த வீடு நான் தரேன்டா, அடைச்சு தரேன், புடி, இந்தா பணம் தந்திருக்கேன், நலமாக இரு.
இன்னொரு கடை எடுக்கணுமா வச்சிருக்கணுமா சார்? ரெண்டு கடை இருக்குது சார்.
ஆமா, ரெண்டு கடையும் இருக்கணும், நான் எதையும் இழக்க சமைக்க மாட்டேன். போயிட்டு வா, நான் வருவேன் அங்க.
வாங்க.
ம் கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சிஞ்சாங் சிஞ்சாங் சிஞ்சாங். தேனி, தேனி மலையாளத்துல ஏலக்காய் தோட்டம் வச்சிருக்கவன். தேனி ஏரியா கேரளாவில ஏலக்காய் தோட்டம் வச்சிருக்கிறவன். யாரப்பா? நீ வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கியா? கேரளாவில் எங்க வச்சிருக்கிற? பூப்பாறையில. One two three four five six seven eight nine and ten. Munnar பக்கம் பூப்பாறை தானே? இங்க தள்ளி இல்லை. நீ எங்கடா வச்சிருக்க? உடுப்பஞ்சோளம் பாக்கம். அது கேரளா ஸ்டேட்டுக்குள்ளே இறங்கிரும், அப்படித்தானே? ஒன்னு ரெண்டு. நீ எங்கடா வச்சிருக்க? குமுளி பக்கம் வச்சிருக்க. எங்க தள்ளி வா, ஒன்ன பார்க்கட்டும். அங்க பார்க்க நெல்லு. உன் ஏரியாக்குள்ள ஒரு நாக புற்று இருக்கு, உண்மையா? உனக்கு பிறகு உத்தரவு, உனக்கு அடுத்த உத்தரவு. மண் அள்ளி வச்சிருக்காரு, மண்ணு. நீ கொண்டு காலில் வந்துட்டு வா. உன்னையும் காப்பாத்துவேன், உங்க அப்பனையும் காப்பாத்துவேன். சந்தோஷமா இரு, கூப்பிடுறேன். என்ன இப்படி சத்தம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? இன்னொரு தான் காலில் வந்துட்டு வா.
உன்னுடைய தோட்டத்துக்குள்ள இறங்கி பார்த்தேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு பகுதியா இருக்கு. இந்த நாலு பகுதியிலையும் ஏலம் போன்ற பொருள்களா சரஞ்சரமா சரஞ்சரமா ஒரு காலத்துல விளைஞ்சுது. ஆனா இப்போ ஒண்ணுமே காய் பிடிக்காம கொடி அருந்து வாடி சாடி கிடக்கு. வாஸ்தவமா? இதுல என்ன நடந்திருக்குன்னு அங்க போய் பார்த்தேன். உன் எல்லைக்குள்ள மகசூல்களை வந்து தடைப்பட்டு நிறுத்தக்கூடிய மாந்திரிக சக்தியான சில தீவினைகள் நடந்திருக்கு. அவைகளை தீர்த்து சரஞ்சரமா கொடி கொடியா காய்க்க வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா, புடுறா புடுறா புடுறான்னு பிடிப்பான். வா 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 வா. இந்தா இத ஒரு இடத்துல போட்டுக்கா. பூத்து குலுங்குன்ற செடி பக்கத்துல அதை போடு. இந்தா இதையும் போட்டுக்கா. இதை லாஸ்ட் இடத்துல போட்டுக்கா. வெற்றியாக்கி தரேன், செம்மையாக்கி தரேன். பக்கத்துல வா. இப்ப கடன் பட்டிருக்கியான். ஒரு இடத்த கையெடுத்துடலாமாங்கிற ஒரு சந்தேகம் மண்டையில அடிக்கடி ஓடுது. உண்மையா இல்லையா? விற்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், மகசூல தரேன், அள்ளி தரேன். ஆனந்த மாதிரி கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஆ, மண்ணு கடை வச்சிருக்கேன், அங்க போயிட்டு வா. ஆமா, அப்படியா? ஆ, ஊட்டி எல்லை யார் இருக்கா? ஊட்டி எல்லை என்னடா நினைக்காத பே, இது எப்படி இந்த ஆளுக்கு தெரியுது அவன் நினைக்கியோ? நீ கால் வந்துட்டு வா. முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா வாப்பா. நீ வந்தோன்னு மாரியம்மன் வாராடா, என்னடா காரணம்
திருப்பூர்ல வீட்டு பக்கத்தில் மாரியம்மன் கோயில்
இருக்காளா? இப்போதைக்கு நிறைய கடன்களும் மனவேதனையும் அடைஞ்சு துன்பப்பட்டு இருக்க. வீட்டுல ஒருத்தருக்கு உடல்நிலையும் சரியில்லாத குறைகள் இருக்கு. உயிருக்கு ஆபத்து இல்லாமல் ஆக்கணும், இழந்த பணத்தை மீட்டி தரணும், அடுத்த கட்ட தொழிலை ஓகே பண்ணி தரணும். அவ்வளவுதானே விஷயம்.
தோட்டம் ஒன்று விற்காம இருக்கு சார்.
அதை விற்கணுமா நடத்தி தரணுமா?
விற்கணும் சார்.
கால் வந்துட்டு வா. இந்தாடா இந்த கனி அங்க கொண்டு போடுற, வித்து தாரேன்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.
Sri Vetrivel திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. நூறு சதவீதம் சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight மற்றும் seven eight four five four four nine double seven eight.